வணக்கம். 09/12/2025 செவ்வாய்க்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய திதி இன்று இரவு 8:49 வரை பஞ்சமி, அதன் பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 8:55 வரை பூசம், அதன் பின்பு ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று காலை 8:55 வரை மூலம், அதன் பின்பு பூராடம். மேசராசி என்பர்களே, இன்று தாய் வழி வீட்டு உணர்வுகளையும் சந்திப்பு கிட்டும். அவர்களால் இன்று நன்மை ஏற்படும். சிராசி என்பர்களே, இன்று பொறுமை காத்து பெருமை காண வேண்டிய நாள். எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படவும். இது மிதுனராசி என்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து முயற்சியிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள். தாராள தனவரவு இன்று வந்து சேரும். கடகராசி என்பர்களே, இன்று ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. பிறரிடம் வீண் வாக்குவாதத்தை இருப்பது நல்லது. சிம்மராசி என்பர்களே, இன்று வீண் விரயம் வீண் அலைச்சலை காட்டுகிறது. எனவே எச்செயலிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. கன்னிராசி என்பர்களே, இன்று தாய் வழி உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடும். எனவே எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. துலாம் ராசி என்பர்களே, இன்று எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் காரிய வெற்றி பெறுவீர்கள். தனவரவு இன்று உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த தனவரவு இன்று வந்து சேரும். நண்பர்களால் இன்று நன்மை கிட்டும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படவும். எக்காரியத்திலும் முன்னெச்சரிக்கையுடனும் செயல்படவும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகராசி அன்பர்களே, இன்று எக்காரியத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. யாரை நம்பி முக்கிய பொறுப்புகளில் கையெழுத்திட வேண்டாம். கும்பராசி அன்பர்களே, இன்று வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகுந்த கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, இன்று எடுக்கும் முயற்சிகளில் சற்று நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. யாரையும் பாய்த்து கொள்ள வேண்டாம். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வணக்கம் யூடியூப் நண்பர்களே, நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளை காண தவறாதீர்கள். நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.